மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை, கூடவே பௌர்ணமியும் சேர்ந்து வருது.
ஆமாம்,
இந்த மாதிரி வர்றது வந்து ஏதாவது விசேஷமா?
உண்மை. அதாவது திங்கள் அப்படின்னாலே சந்திரனுக்கு உண்டான நாள் தான். ஸோ சந்திரன் மிகவும் பலத்திருக்கக்கூடிய நாள் வந்து சோமவாரம், திங்கக்கிழமை. அதுலேயும் அன்னைக்கு பௌர்ணமி வந்து சாயந்தரம் இருக்குது அப்படிங்கும் பொழுது இந்த பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷம். இந்த புரட்டாசி மாதத்தில் சந்திரன் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா அவர் கன்னிராசியில் வந்து இருக்கார். ஸோ இந்த கேந்திரத்தில் இருக்கிற சூரியன் சந்திரன் இந்த பௌர்ணமி அதுவும் திங்கக்கிழமை வருது அப்படின்னா மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், ரொம்ப கவலையாக இருக்கிறவங்க, இல்லை வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து அவசியம் இன்றைய நாளில் மாலையில் நவக்கிரகத்திற்கு போய் சந்திரனுக்கு விளக்கேற்றினாலே பசும் நெய்யில் சந்திரனுக்கு ஒரே ஒரு விளக்கேற்றிட்டு அம்பாள் சன்னதியில் போய் ஒரு நெய் விளக்கேற்றிட்டு அம்பாள் சன்னதியை ஒரு பன்னிரெண்டு முறை அவங்க வலம் வந்தால் அவங்களுக்கு மனசு சார்ந்த பிரச்சனைகள் வந்து தீரும். திங்கக்கிழமை பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வெறும் பச்சரிசியை தானம் பண்ணால் கூட போதும். சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணி வரையிலும் சதுர்த்தசி, அதற்கு பின்பு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஆறு ஆறு மணி வரையிலும் பூரட்டாதி, அதற்கு பின்பு உத்திரட்டாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஆறு மணி வரையிலும் ஆயில்யம், அதற்கு பின்பு மகம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று சில சுப விரயங்கள் இவர்களுக்கு காத்திருக்கிறது. வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் கூட்டு தொழில், தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்று கடன் வாங்குவதை யோசித்து செயல்படலாம். பெரியவர்களின் ஆரோக்கியத்திலேயும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். இன்று மருத்துவ செலவுகளும் குறையும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு சற்று அவர்கள் படிப்பின் மேல் கவலையும் அக்கறையும் அதிகமாகவே இருக்கும். இன்று மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு அமோகமான நாளாகவே இருக்கும். திங்கட்கிழமை இன்று பௌர்ணமி திதியில் சந்திரன் பலத்திருக்கக்கூடிய நாளில் சந்திரன் விரயத்தில் இருப்பதனால் மேஷராசி நேயர்கள் இன்று சிவ ஆலய வழிபாடும் மற்றும் நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் மாலையும் சாற்றுவது இவர்களுக்கு சந்திரனின் தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
ரிஷபராசி நேயர்கள், லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வளமான நாளாக அமைகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி பகவானுடன் இருப்பதனால் இன்றைய நாளில் இவர்களுக்கு வியாபாரங்கள் சிறப்படையும். பங்கு சந்தையின் முதலீடுகளை இன்றைய நாளில் இவர்கள் செய்யலாம். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். நீண்ட நாளாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். திங்கட்கிழமையான இன்று நீங்கள் பௌர்ணமியில் அன்னதானங்கள் செய்வது மிகவும் விசேஷம். கிரிவலம் செல்பவர்கள் அண்ணாமலையாரை வணங்கி மற்றும் அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு அன்னதானங்களையும் செய்யலாம். மற்றவர்கள் சிவன் ஆலய வழிபாடு மற்றும் இன்றைய நாளில் சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் மிகவும் சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவான் உங்களுக்கு இன்றைய நாளில் மிகவும் சிறப்பான ஒரு தொழிலை அமைத்து கொடுப்பார். இதுவரையில் உங்களினுடைய மனநிலையில் தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த சஞ்சலங்கள் தீரும். புதிய மனிதர்களின் சந்திப்பு இன்று உங்களுக்கு நன்மையை தரலாம். பெரிய மனிதர்களினுடைய பழக்க வழக்கங்கள், இவர்களிடத்தில் நீங்கள் கூட்டு தொழில் செய்வது மற்றும் புதிய தொழில் செய்யக்கூடிய பேச்சுவார்த்தைகளும் இவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல முறையில் செயல்படும். மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்று கொடுக்கல் வாங்கல் மற்றும் உங்களினுடைய பண விவகாரங்களில் புதிய தொடக்கங்களை தொடங்கலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று உங்களுக்கு பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். திங்கட்கிழமை பௌர்ணமி திதி கூடிய இன்றைய நாளில் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் பாக்கியத்தில் இந்த சனி பகவானுடன் இருப்பதனால் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. இன்று ஆலயங்களுக்கு பச்சரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்வது மிகவும் நல்லது. நீண்ட நாளாக இருந்து வந்த சில குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இன்று பேசி முடிக்கலாம். இன்று உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சற்று குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். அதே சமயத்தில் உங்களினுடைய வார்த்தைகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்தில் புதனும் செவ்வாயும் இருப்பதனால் தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. சிம்மராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய சில கசப்புகள் விலகி இன்று குடும்ப நன்மைக்காக உங்கள் போராட்டம் வெற்றியடையும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி பகவானுடன் இருப்பது குடும்பத்தில் திருமண தடைக்கான பரிகாரங்களை இன்றைய நாளில் செய்யலாம்.
சிவன் ஆலய வழிபாடு மற்றும் சிவன் ஆலயத்தில் பசும் நெய்யும் பச்சரிசியும் தானங்கள் செய்வது சந்திரன் மற்றும் சனி சூரியன் இவர்களினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். புதிதாக திருமணமானவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். இன்று மனதளவில் இருக்கக்கூடிய சில சஞ்சலங்களும் மனதில் இருக்கக்கூடிய சில குழப்பங்களுக்கும் விடை கிடைக்கும். நவகிரகத்தில் சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் மகாவிஷ்ணு ஆலயத்தில் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள், இன்று வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளும் தீரலாம். துலாம் ராசி அன்பர்கள் புதிய கடன் முயற்சிகள் வியாபாரத்திற்கு வெற்றி அடையும். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதாக இருந்தால் மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானால் இன்று குடும்பத்தில் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் தீரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கணவன் மனைவி இடையே கொடுக்கலாம். இன்று மாலை நேரத்தில் இந்த பிரச்சனைகள் தீரும். இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி மற்றும் சிவன் ஆலயத்தில் அம்பாள் சன்னதியில் நெய் தானம் செய்ய சந்திரனுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு மனதிற்கு அமைதியை தரலாம். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், கேந்திரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு நடைபெறும். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாபார அபிவிருத்தியும் மற்றும் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடையும் விலகும். மகர ராசி நேயர்கள், அலுவலக விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக உங்களிடத்தில் இருந்து வந்த ஒரு மனசோர்வு நீங்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல மாதங்களாகவே இருந்து வந்த சில குடும்ப பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சில சண்டை சச்சரவுகளுக்கும் நல்ல தீர்வுகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று சந்திரன் சனியுடன் சேர்ந்திருப்பது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த சில குடும்பத்தில் கனவுகள் நிறைவேறும். பிள்ளைகளினுடைய திருமணங்கள் மற்றும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கடன் சிக்கல்கள் இது அனைத்தும் மாறும். இன்றைய நாளில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்றம் மிகுந்த நாளாகவே அமைகிறது. பல மாதங்களாக வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை மாறலாம். இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் பரிபூரண அனுகிரகத்தை தருவார்கள். இன்று அன்னதானங்கள் செய்வது சிறப்பு.
மீனராசி நேயர்கள், சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று குபேர யோகங்கள் காத்திருக்கிறது. இன்று பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். காமதேனு மந்திரம் சொல்லுவதோ அல்லது கோபூஜை செய்வதோ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகளை தீர்க்கும். பூரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். சகோதர சகோதரிகளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு பெறலாம். பல நாட்களாகவே இருந்து வந்த மனபாரங்களும் குறையும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.